அதிகாரிகளின் அலட்சியத்தால் 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வு எழுத தினமும் 62 கிலோமீட்டர் தூரம் பயணிக்கிறார் மாற்றுத்திறனாளி மாணவர். கல்வி மீதான ஆர்வத்தால் அவர் படும் இன்னல்களை விளக்குகிறது இந்த செய்தி தொகுப்பு. இவர் அழகுராஜா, நெல்லை மாவட்டம் புளியங்குடியைச் சேர்ந்த ராமையா என்பவரின் மகன். 6ஆம் வகுப்பு படிக்கும்போது தசைச்சிதைவு நோய்க்கு இரு கால்களையும் பறிகொடுத்தவர். தந்தை ராமையா தோளோடு தோளாக இவரை சுமந்து செல்வது 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வை எழுதுவதற்காக. இரண்டு கால்களையும் பறிகொடுத்தாலும் கல்வி மீதான ஆர்வம் மற்றும் விடாமுயற்சியின் காரணமாக தந்தை தூக்கிச் செல்ல தினமும் பள்ளிக்கு சென்று வந்தார். 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் 364 மதிப்பெண்கள் எடுத்த அழகுராஜாவால் பள்ளிக்கு சென்று படிப்பை தொடர முடியாமல் போனது. இருப்பினும் தந்தையின் தோளில் பயணித்தபடியே டுட்டோரியல் மூலமாக +2 தேர்வுக்கு தயாராகியிருக்கிறார். ஆனால் 31 கிலோமீட்டருக்கு அப்பால் உள்ள பங்களா சுரண்டையில் இவருக்கு தேர்வு மையம் ஒதுக்கப்பட்டதால் குடும்பமே அதிர்ச்சி அடைந்தது.
இந்து நாடார் உறவுமுறை ஸ்கூலில் படித்தேன். 10ஆப்புல மார்க் வந்து 364. 11ஆப்பும் அதே ஸ்கூலில் தான் படித்தேன். 11ஆப்புல ஃபெயில் ஆனதுனால் சேர்க்க மாட்டேன்னு சொன்னாங்க. அதுக்கடுத்து டுட்டோரியலில் சேர்ந்து 12ஆப், அதனால 10ஆப் மார்க் லிஸ்ட்டை வச்சு 12ஆப் எழுதலாம். அதனால் 12ஆப் எழுதுறதுக்காண்டி டுட்டோரியலில் படித்து வந்து படித்து எழுத அதுக்கு பரீட்சைக்கு இடத்த மாற்றுறதுக்காண்டி கலெக்டருக்கு, முதலமைச்சருக்கு, எல்லாத்துக்கும் தபால் மனு கொடுத்துச்சு. ஆனால் பரீட்சைக்கு ஒரு வாரம் முன்னக்கிட்டி 2 நாள் முன்னக்கிட்டி எங்களால் மாற்ற முடியாதுன்னு சொன்னாங்க. கம்ப்யூட்டர் மயமாக்குனனால மாற்ற முடியாதுன்னு சொன்னாங்க.
ஜவுளிக்கடையில் வேலை செய்து வரும் அழகுராஜாவின் தந்தை ராமையா தேர்வு மையத்துக்கு மகனை அழைத்துச் சென்று வர தினமும் 700 ரூபாய் வரை செலவழிப்பதாக வருத்தத்துடன் தெரிவிக்கிறார். தனக்கு இது மிகப்பெரிய செலவுதான் என்றாலும் மகனின் ஆசையை நிறைவேற்றுவதில் மகிழ்ச்சி அடைவதாக கூறுகிறார். புளியங்குடியிலேயே தேர்வு மையம் ஒதுக்க மனு அளித்திருந்தும் அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்கவில்லை என்றும் அவர் குற்றம் சாட்டுகிறார்.
வைத்தேன். எனக்கு தனித்தேர்வு எழுதுவதற்காக இந்த அரசு எனக்கு இந்த அரசு 30 கிலோமீட்டர் தள்ளி தனித்தேர்வு எழுதுவதற்கு மையம் அழைத்துள்ளது. தனித்தேர்வு அமைத்த நாளிலிருந்து எனக்கு தனியாக இவ்வளவு தூரம் இருக்கிறது என்று பல அதிகாரிகளுக்கு நான் மனு செய்தும் இதுவரை இந்த அதிகாரிகள் யாரும் இதுவரைக்கும் எனக்கு எந்தவித சரியான முகாந்திரம் எதுவும் செய்யவில்லை. நான் இப்பொழுதும் இந்த தனித்தேர்வுக்காக எனது மகனை புளியங்குடியிலிருந்து பங்களாச்சுரண்டை வரை 31 கிலோமீட்டர் தள்ளி ஆட்டோவில் அழைத்து நானும் எனது கூலி வேலை செய்து வரும் நான் என்னால் பையனை அழைத்து கொண்டு வந்து இங்கே பரீட்சை எழுத வைத்தும் நாள் ஒன்றுக்கு எனக்கு 1000 ரூபாய் வரை செலவாகிறது.
மாற்றுத்திறனாளி மாணவர் அழகுராஜா மற்றும் அவரின் தந்தை படும் இன்னல்களை பார்க்கும் அப்பகுதி மக்களும் உள்ளூரிலேயே தேர்வெழுத வசதியை செய்து தர வேண்டும் என்று வலியுறுத்தி வருகின்றனர்.
ஒரு 35 கிலோமீட்டரில் கொண்டு ஹால் டிக்கெட் போட்டாங்க. அவங்க எவ்வளோ முயற்சி பண்ணி மாற்றிலாம் கேட்டு பார்த்தாங்க, எங்கெல்லாமோ முயற்சி பண்ணி கடைசி நேரத்தில் கடைசி ஒரு நாள் உங்களுக்கு தகவல் கொடுப்போம்னு சொல்லி கடைசி வரைக்கும் அவங்கள வந்து ஏமாற்றிட்டு ஒரு சூழ்நிலை கடைசி நேரத்தில் வந்து இனிமேல் எங்களால் ஒன்றும் செய்ய முடியாது, நீங்கள் வேணா பரீட்சை எழுதுறதுக்கு வந்து எழுதிக்கோங்க இப்படின்னு சொல்லி தகவல் சொல்லிட்டு ஃபோன் மூலியமாக தகவல் சொல்லிட்டு இது பண்ணிட்டாங்களாம். இவங்க அதுக்கடுத்து ஒரு அதிகாரிகள்லாம் பார்த்து எந்த ஒரு அலட்சிய போக்கு அவங்கள காரணம் காட்டி இப்போ ஒரு டெய்லி ஆட்டோவுக்கு டெய்லி ஒரு 400 ரூபா கொடுத்து ஒரு 35 கிலோமீட்டர் இங்கேருந்து பங்களாச்சுரண்டை, இங்கேருந்து புளியங்குடிலேருந்து ஒரு 35 கிலோமீட்டர் இருக்கும். அவங்களோட சாப்பாடு எல்லாமே கையில் இருக்கட்டும், அவர் வேலையை அவங்க அந்த வேலையை தான் சாப்பிட முடியும் குடும்பத்துக்கு. அந்த ஜவுளி கடை அந்த வேலையும் போட்டு லீவ் போட்டு இந்த கொஞ்ச இன்னொரு அவங்களுக்கு ஒரு பொம்பளை பிள்ளை இருக்குது, அதுக்கும் சமையல் பண்ண முடியாது. எல்லாமே காலையிலேயே ஒரு வயசான காலத்தில் இவ்வளோ கஷ்டப்பட்டுக்கிட்டு அவர் வந்து கஷ்டப்பட்டு ரொம்ப இது பண்ணிக்கிட்டு இருக்காரு. ஆனால் கவர்மெண்ட்டோட இது வந்து ரொம்ப ஒரு அலட்சிய போக்கில் இது பண்ணிக்கிட்டு இருக்குது. அதை அதிகாரிகள் தான் கண்டுபிடிச்சி இது பண்ணி கொஞ்சம் மாற்றி அவங்கள பக்கத்துலேயே ஒரு வசதி பண்ணி கொடுக்குற மாதிரி இது பண்ணி கொடுக்கணும்.
தேர்வு எழுதுவதற்காக தினமும் 62 கிலோமீட்டர் தூரத்திற்கும் மேல் மாற்றுத்திறனாளி மாணவர் அழகுராஜா அலைக்கழிக்கப்படுவது குறித்து திருநெல்வேலி மாவட்ட கல்வி அதிகாரிகளை News 7 Tamil தொடர்பு கொண்டது. அதற்கு விண்ணப்பத்தில் தான் மாற்றுத்திறனாளி என்று அழகுராஜா குறிப்பிடவில்லை என்று ஒற்றை வார்த்தையில் அதிகாரிகள் பதில் அளித்துள்ளனர்.
பல்வேறு தடைகளை தாண்டி 12ஆம் வகுப்பு அரசு பொதுத் தேர்வை எழுதியே ஆக வேண்டும் என்ற அழகுராஜாவினுடைய முயற்சி பாராட்டப்பட வேண்டிய ஒன்று என்றாலும் கூட அதற்கு பின்புலமாக அவர் தொடர்ந்து கல்வியில் சாதனை படைப்பதற்கும் பல்வேறு தடைகளை தாண்டி இன்று இந்த அரசு பொதுத் தேர்வை எழுதுவதற்கு அவர் முன்வந்திருக்கிறார். அதே சூழலில் அவருக்கு தேவையான இடங்களில் தேர்வு மையத்தை ஏற்படுத்தி கொடுக்காத கல்வித்துறை அதிகாரிகளினுடைய அலட்சியம் என்பது தமிழகத்தில் மனிதாபிமானம் என்ற ஒன்று இருக்கிறதா என்ற சந்தேகத்தையும் ஏற்படுத்தி இருக்கிறது. News 7 Tamil செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் சம்பத்து முருகன் மற்றும் சங்கரன் கோவில் செய்தியாளர் கணேஷ்குமாருடன் ஆல்வின், திருநெல்வேலி.